திருப்போம் ரெண்டு கொரிந்தியர். கர்த்தராகிய இயேசுவை எழுப்பினவர் எங்களையும் இயேசுவை கொண்டு எழுப்பி உங்களுடனே கூட தமக்கு முன்பாக நிறுத்துவார் என்று அறிந்திருக்கிறோம். தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு இவையெல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது. ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. பிரச்சனையில் இருக்கவங்க கொஞ்சம் கவனிக்கணும். இப்ப அதை பற்றி தான் பேசுறோம், எப்படி சூழ்நிலையை மாத்துறதுன்னு. ஆனபடினாலே, எதனால ஆனபடினாலும் என்ன சொல்றாரு? ஏன் இங்க சொல்றாருன்னா, எங்களுக்கு விசுவாசம் இருக்கிறது, ஆகையால் பேசுகிறோம். எங்களுக்கு உள்ள விசுவாசம் இருக்கிறது, சில எதிர்பார்ப்பு இருக்கிறது, ஆனபடினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. எல்லாம் சொல்லுவோம், நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. பவுல் அப்போஸ்தலன் சொல்றாரு, நாங்கள் சோர்ந்து போகிறதே கிடையாது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க நீங்களும் சோர்ந்து போக வேண்டியதில்லைன்னு? நாங்கள் சோர்ந்து போகிறது இல்லை. அப்புறம் ஏன் சோர்ந்து போகிறது இல்லைன்னு சொல்றாரு? எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். அருமையானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நாங்கள் சோர்ந்து போறதில்லை. ஏன்னா புறம்பான மனுஷன் அழிந்து கொண்டே இருக்கிறான், உள்ளான மனுஷன் புதுப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறான் நாளுக்கு நாள். அது மட்டும் இல்ல, நாங்க வந்து காணப்படுகிற காரியத்தையே நோக்கி இருக்கிறது இல்லை. எதை நோக்கி கொண்டிருக்கிறோம்? காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிறோம். காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற எங்களுக்கு இந்த உபத்திரவம் எல்லாம் அதி சீக்கிரத்திலே நீங்குகிறவைகளை போல தெரிகிறது என்று சொல்லுகிறார். அப்ப கவனிக்க வேண்டும். நான்கு காரியங்களை நான் உங்களுக்கு சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். இந்த விசுவாசத்திலே சூழ்நிலையை மாற்ற வேணும்னா எப்படி இதை பண்ணணும்னு. முதலாவது, உங்களுடைய உபத்திரவங்கள், உங்களுடைய துன்பங்கள், நீங்கள் படுகிற கஷ்டத்தை குறித்த ஒரு சரியான ஒரு ஆட்டிடியூட், சரியான ஒரு மனப்பான்மை உண்டாக வேண்டும். எப்படி அதை பார்க்கிறது? என்னுடைய கஷ்டத்தை நான் எப்படி காண்பது? நான் அனுபவிக்கிற துன்பத்தை நான் எப்படி எந்த கோணத்தில் பார்க்கிறது, அதை எப்படி பார்க்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேணும். சரியான ஆட்டிடியூட், பிப்ளிக்கல் ஆட்டிடியூட், வேத வசனத்தின்படி நான் அதை காண வேண்டும். சரியான விதத்தில் அதை பார்க்க வேண்டும். அநேகர் கஷ்டப்படுகிறார்கள், துன்பப்படுகிறார்கள், உபத்திரவத்தினுடைய சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனா அப்படி அந்த உபத்திரவத்தின் மத்தியில் இருக்கும்போது அல்லது பிரச்சனையின் மத்தியில் இருக்கும்போது எப்படி நடந்து கொள்வது, எப்படி விசுவாசத்தை பயிற்சிவிக்கிறது என்று தெரியாமல் இருக்கிறார்கள். பவுல் அப்போஸ்தலன் சொல்கிறார், நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. அவர் என்ன சொல்லுகிறார்? நான் ஏன் சோர்ந்து போகிறது இல்லைன்னா, காணப்படுகிறவர்களே அல்ல, காணப்படாதவர்களை நோக்கி இருக்கிற நாங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்களுக்கு ரைட் ஆட்டிடியூட் இருக்குது. என்ன ரைட் ஆட்டிடியூட்? முதலாவது காரியம் என்னன்னா, நம்முடைய கஷ்டங்கள் பிரச்சனைகளை குறித்த சரியான மனப்பான்மை. அதான் ஃபர்ஸ்ட், சரியான மனப்பான்மை. சரியான மனப்பான்மை என்ன? காணப்படுகிற வேலை அல்ல, நான் காணப்படாத வேலை நோக்கி இருக்கிறேன். காணப்படுகிறன்னா அதை சீன், எதை பார்க்கிறோமோ அது. காணப்படாத வேலைன்னா இன்றைக்கு நான் காணாதது காண விரும்புகிறது. அப்போ அவர் சொல்றாரு, நான் பிரச்சனையே பார்த்துக்கிட்டு இல்லை, நான் எதை பார்த்து கொண்டிருக்கிறேன்? என்னுடைய பிரச்சனைக்கான பதிலை நான் எப்படி இருக்க விரும்புகிறேன், என்ன உண்டாக வேண்டும் என்று விரும்புகிறேன், என்னுடைய பதில் எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன், இந்த பிரச்சனைக்கு தீர்வு எப்படி உண்டாக வேண்டும் என்று விரும்புகிறேன், அதையே பார்த்து கொண்டிருக்கிறேன் நான். அதுதான் நாம் செய்ய வேண்டியது. கஷ்டத்தில் இருக்கிறவர்கள், துன்பத்தில் இருக்கிறவர்கள், பிரச்சனையில் இருக்கிறவர்கள் அவருடைய பிரச்சனைகளை மாற்ற வேண்டும் என்றால் உங்களுடைய பிரச்சனையே பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா அதை மாற்ற போறதில்லை. பிரச்சனையை பார்க்கறதை விட்டு எதை பார்க்க வேண்டும்? பதிலை பார்க்க வேண்டும். அதுக்கு தான் பாருங்க வார்த்தை ரொம்ப முக்கியம். அதனால தான் ஆபிரகாம் சொல்லுகிறான், உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று சொல்லப்பட்டபடி. அப்ப வார்த்தையை பார்க்கிறான் பாருங்க, பிரச்சனையை பார்க்கறதுக்கு பதிலாக வார்த்தையை பார்க்கிறான். பிரச்சனை என்ன? குழந்தை இல்லை. வார்த்தை என்ன சொல்லுது? உன் சந்ததி வானத்து நட்சத்திரத்தை போல இருக்கும் என்று. அப்ப நான் சொல்றேன் பாருங்க வார்த்தையை பற்றி ஒரு காரியம். வார்த்தையை பற்றி விசேஷம் என்னன்னா, வார்த்தை வந்து வாக்குத்தத்தம் வந்து நம்முடைய பதிலை, நாம் எதிர்பார்க்கிற விரும்புகிற பதிலை நமக்கு முன்பாக வைக்கிறது. அதுதான் வார்த்தையினுடைய விசேஷம் பாருங்க. சிலர் சொல்றாங்க, என்ன வார்த்தை வார்த்தைன்றீங்க, என்ன இருக்குது அதுல? எல்லாருக்கும் தான் தெரியும் ப்ராமிசஸ். இதுல என்ன இருக்கு? என்ன இருக்குன்னா உங்க பிரச்சனைக்கான பதிலை உங்களுக்கு கண்களுக்கு முன்பாக வைக்க உதவுகிறது. பிரச்சனை சொல்லுது குழந்தை இல்லைன்னு, வார்த்தை சொல்லுது உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று. அப்ப என்ன சொல்றாரு? வார்த்தையை பார்த்துட்டு பிரச்சனையே பார்த்து உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்கிறதே ஒரு காட்சி போல பார்த்து கொண்டே இரு. இதுதான் பாருங்க சூழ்நிலைகள் மத்தியில எப்படி சூழ்நிலைகளை நாம் மேற்கொள்வது, எப்படி மாற்றுவது என்பதன் முதல் ஸ்டெப் இதுதான். கர்த்தருடைய வார்த்தை திட்டவட்டமாய் நமக்கு இதை அறிவிக்கிறது. அவர் சொல்றாரு, நாங்கள் சோர்ந்து போகிறது இல்லை. எவ்வளோ பிரச்சனைகளை சந்தித்தவர் அப்போஸ்தலன் இப்போ போற இடமெல்லாம் யாராவது ஏதாவது பிரச்சனை பண்றாங்க அவருக்கு ஊழியத்துல. எத்தனையோ சவால்களை சந்தித்தவர், எத்தனையோ பெரிய ஆபத்துகளை சந்தித்தவர். அவர் சொல்றாரு, காணப்படுகிறவர்கள் அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற எங்களுக்கு நாங்க ஒரு தரிசனத்தை வச்சுட்டு வேலை செய்யறோன்றாரு. எங்க உள்ளத்துல வேற ஒரு ஆவல் இருக்குது, வாஞ்சை இருக்குது. எதை நாங்கள் காண்போம் என்று எங்களுக்கு தெரியும், எதை நாங்கள் வாஞ்சிக்கிறோம் எங்களுக்கு தெரியும், அதையே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் என்னன்னு தெரியும், என்னுடைய அழைப்பு என்னன்னு தெரியும், என்னை தெரிந்து கொள்ளுதல் என்னன்னு தெரியும். ஆகவே இந்த பிரச்சனைகளை நான் கடந்து செல்வது ரொம்ப லேசான காரியம். இவைகளெல்லாம் அதி சீக்கிரத்தில் நீங்குகிற லேசான உபத்திரவம். எல்லாம் சொல்லுங்க, என்னுடைய உபத்திரவங்கள், என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் சீக்கிரமாய் நீங்கி போகிற லேசான உபத்திரவம். இதுதான் பிரச்சனை பாருங்க ஜனங்க மத்தியில் என்ன பிரச்சனைன்னா, ஒவ்வொரு நாளும் தங்களுடைய பிரச்சனையை மேக்னிஃபை பண்றாங்க. பைபிளில் சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, ஆங்கிலத்தில் அருமையாக சொல்லியிருக்கு, magnify the Lord, oh magnify the Lord with me இருக்குது. இங்கிலீஷ் பைபிளில் வாசித்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா தேவனை மகிமைப்படுத்துங்கள்னு தமிழில் வருது. ஆங்கிலத்தில் மேக்னிஃபைனா மேக்னிஃபைங் கிளாஸ் இல்லையா, பூத கண்ணாடி வச்சு பெருசாக்குறோம்.
அப்ப மேக்னிஃபைனா என்னன்னா, கர்த்தரை பெருசாக்குங்கள், கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை பெருசாக்குங்கள், அவருடைய அற்புதங்களை பெருசாக்குங்கள், அவருடைய வல்லமையை பெருசாக்குங்கள், அவர் சொன்னதை பெருசாக்குங்கள். ஆனா வீட்டுக்கு வீடு இன்னைக்கு பிரச்சனை ஏன்னு பாத்தீங்கன்னா, எதை பெருசாக்குறாங்க? பிரச்சனையை தான் பெருசாக்குறாங்க. அது பத்துல, இது பத்துல, அது இல்லை, இது இல்லை, என்னத்தை கண்டோம், என்னத்தை காண போறோம், என்ன ஆக போகுது, ஒன்னும் ஆக போறது இல்லையாக்கும். இப்படியே காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் பிரச்சனையே பேசிட்டு அப்புறம் ஏதாவது ஒரு பிரேயர் மீட்டிங்ல போய் உட்காந்துட்டு ஒரு அற்புதம் பிரதர் ஜெபம் பண்ணாருன்னா நடக்காதா அப்படிங்கிறாங்க. பிரதர் ஜெபம் பண்ணாலும் நடக்காது, சிஸ்டர் ஜெபம் பண்ணாலும் நடக்காது. ஒருவேளை கர்த்தர் தயவு பண்ணி சில நேரத்தில் அதை நடத்தி வச்சாலும் நீங்க போய் அதை திரும்பவும் பிரச்சனையை வர வச்சுக்கிறதுல பெரிய ஆளா இருப்பீங்க. அதனாலதான் பிரச்சனை தீர்றதே கிடையாது. பிரச்சனை தீர்றதே கிடையாது. இவங்களுக்குன்னு ஒரு தனி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் லைன் வச்சுட்டு உட்காந்துக்கிட்டே இருக்கணும் ஆளு, இவங்க பிரச்சனைக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கு. ஆனா கர்த்தர் பாருங்க, கர்த்தர் தயவு உள்ளவர். ஆனா கர்த்தர் நம்ம நம்ம பிள்ளைகள்லாம் நம்ம வளர வேணும்னு நாம விரும்புறோம் இல்லையா, எப்பவுமே ஊட்டிகிட்டே இருக்கிறது இல்லை. அதுபோல தான் கர்த்தர் சில நேரத்துல நீ படு, ஏன்னா நீ என்னைக்கு நீ சாப்பிட கத்துக்கிறியோ அன்னைக்கு தான் நீ ஒழுங்கா இருப்பேன்னு சொல்லி அப்படியே விட்டுறாரு கர்த்தர். நீ விசுவாசத்தை கத்துக்கன்னு சொல்லி விசுவாசத்தை கத்துக்கிட்டு வா. உன்னை துன்பப்படுத்துறது நான் அல்ல, உனக்கு கஷ்டத்தை கொடுக்கறது நான் அல்ல, நீ கத்துக்க விசுவாசத்தை. அது வரைக்கும் உன்னை நான் உன்னை சரி பண்ண போறதில்லை. ஏன்னு சொன்னா சும்மா என்னுடைய தயவுல, என்னுடைய கிருபையில, அன்புல உன்னை சரி பண்ணா திரும்ப திரும்ப வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் லைன்லயே சரி பண்ணிடலான்னு பார்த்தா எப்படி இது? வெறும் பேனிக் பட்டன் அழுத்துற மாதிரி, ஆபத்து ஆண்டவரே, ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஆபத்து ஆபத்து, ஒரு பட்டன் அடிச்சோன்னே எனக்கு பதில் தார ஆண்டவரே. நான் விசுவாசத்தை எப்படி பயன்படுத்துவது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லைங்களா? அப்ப விசுவாசத்தை பயன்படுத்தி என்னுடைய சூழ்நிலையை நான் எப்படி மாற்றுகிறது? என்னுடைய பிரச்சனைகளை குறித்த சரியான கண்ணோட்டம். என் பிரச்சனை என்ன? ஒவ்வொரு நாளும் என்னுடைய வீட்டில் இதை நான் பேச வேண்டும். என்ன பேச வேண்டும்? என்னுடைய பிரச்சனைகள், என்னுடைய பண பிரச்சனை அதி சீக்கிரத்தில் நீங்குகிற லேசான உபத்திரவம். இது ரொம்ப பெரிய காரியம் இல்ல. என் பண பிரச்சனை பெருசல்ல, இது என்ன மூழ்கடிக்காது, என்ன ஒண்ணுமில்லாமலாக்காது, இதை என்ன சாகடிக்காது, இது என்ன ஒன்றும் பண்ணாது. இது அதி சீக்கிரத்தில் நீங்குகிற லேசான உபத்திரவம். எல்லாம் சொல்லுங்க, என்னுடைய பிரச்சனை அதி சீக்கிரத்தில் நீங்குகிற லேசான உபத்திரவம். தேவனுடைய தயவு, காருண்யம், ஆசீர்வாதம் என்றென்றைக்கும் என் வாழ்க்கையிலே தங்கும். அது தங்கும், இது போகும். எதை பெருசு பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல. எதை பெருசு பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும், வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். டெய்லி எதை பெருசு பண்ணிட்டு இருக்கிறீங்க? உங்க பிரச்சனையை பெருசு பண்ணிட்டு இருக்கீங்களா? அதான் சொல்லுவேன் இல்லையா, எட்டனா எடுத்து கையில வச்சு இப்படியே பார்த்துட்டு இருந்தா இதுதான் பெருசா தெரியும், இது மட்டும்தான் தெரியும். இப்படி பார்க்கணும், அதை பார்த்தா இது க்ரௌடும் தெரியும், எட்டனாவும் தெரியும். சிலருக்கு அந்த எட்டனா புத்தி. ஏன்னு சொன்னா இதை இப்படி வச்சுட்டு இப்படி இல்லை பார்க்குறாங்க, வேற ஒண்ணுமே தெரியாது. உலகத்துல ஆயிரம் இருக்கு, ஒண்ணுமே தெரியாது. ஏன்னா அவ்வளோ கிட்ட வச்சு இதையே பார்த்துட்டு தியானம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இதே தான்.
அது எங்க வைக்கணுமோ அங்க வச்சு அந்த கண்ணோட்டத்தில் கர்த்தர் பெரியவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் என்னுடைய தேவன், என்னுடைய பரலோக தகப்பன். எனக்கு பிரச்சனை இருக்கா? ஆமா இருக்கு. ஆனா இது அதி சீக்கிரத்தில் நீங்கி போகிற லேசான உபத்திரவம். அப்போ உங்களுடைய வியாதி, உங்களுடைய வியாதி அதி சீக்கிரத்தில் நீங்கி போகிற, எல்லாரும் சொல்லுவாங்க, என்னுடைய வியாதி அதி சீக்கிரத்துல நீங்கி போகிற லேசான உபத்திரவம். என்னுடைய பண பிரச்சனை சீக்கிரமாய் நீங்கி போகிற லேசான உபத்திரவம். என்னுடைய குடும்ப பிரச்சனை சீக்கிரமாய் நீங்கி போகிற லேசான உபத்திரவம். என்னுடைய தேவைகள் சீக்கிரமாய் நீங்கி போகிற லேசான உபத்திரவம். அப்ப பவுல் பாருங்க சொல்லி தர்றாரு எப்படி வாழ்க்கையின் பிரச்சனைகளை மாற்றுகிறது என்று சொல்லி. முதல்ல ஒரு சரியான கண்ணோட்டம் இருக்கணும். இதெல்லாம் வந்து சீக்கிரத்தில் நீங்கி போகிற லேசான உபத்திரவம். இப்படிதான் பிரச்சனைகளை நாம் கடந்து செல்ல வேண்டும். வாசிப்போம் ரெண்டு தீமோத்தேயு நான்கு ஐந்து. நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷனுடைய வேலையை செய், ஊழியத்தை நிறைவேற்று. ஒரு வாலிப ஊழியக்காரனுக்கு சொல்லுகிறார். நிறைய வாலிப ஊழியக்காரர்களோட நான் டீல் பண்றேன் பாருங்க. இவர்கள்ட்ட பெரிய இது என்னன்னா, யாருமே இதை கத்துக்கிறது இல்லை. இதை எவ்வளவு போதிக்கிறோம், வெறும் சிலர் தான் இதை கத்துக்கிறாங்க, சரியா கவனிக்கிறது. மீதி பேர்லாம் என்னன்னு நினைக்கிறாங்க, ஊழியம்னு சொன்னா எல்லாம் தங்க தட்டில் தாம்பாளத்தில் வச்சு அப்படியே கையில டக்குன்னு கொடுத்துருவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அங்கே போன உடனே கடகடன் இவங்களை தேடி ஆயிரம் பேர் வந்து கோயிலில் உட்காந்துருப்பாங்க, இவங்க வந்து கடகடன் பிரசங்கம் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. அங்கே போய் பார்த்தா ஒரு ஆள் கூட வரமாட்டேங்கிறாங்க, கூப்பிட கூப்பிட வரமாட்டேங்கிறாங்க ஆளுங்க. சுற்றி சுற்றி போய் என்ன ஊழியம் செஞ்சாலும் ரெண்டு பேர் மூணு பேர் வர்றாங்க. ஆரம்ப காலத்தில் அப்படி தான் இருக்காங்க. ரொம்ப பிரச்சனையாயிடுது. சிலர்லாம் விட்டுட்டு ஒரு வெறுப்புலேயே போயிடுறாங்க பாருங்க. அதை வந்து எப்படி இந்த பிரச்சனையை மாற்று, சூழ்நிலை எப்படி மாற்றுறதுன்னு தெரியல. சில நேரத்தில் அவர்களுக்கு பணப்பிரச்சனை இருக்குது, காசு இல்லை கையில், போதலை, இருக்கிறது போதலை, இப்படி பிரச்சனை இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, இதையே பேசிகிட்டு இருக்குது, பிரச்சனையே பேசிகிட்டு இருக்கிறது. அவங்களை எந்தப்பெல்லாம் நான் காண்றேனோ அப்பெல்லாம் வந்து என்ன பிரச்சனையை பேசுவாங்க, காசு இல்லைங்கிற பிரச்சனையை தான் பேசுவாங்க. இப்போ நான் சொல்கிறது, இதையே பேசிகிட்டு இருந்தால் எப்படி வேலை ஆகுறது? எப்போவாவது ஒரு தடவையாவது உங்களை பார்க்கும்போது சந்தோஷமாக, கர்த்தருக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், நீங்களும் என்னோட விசுவாசிங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் பெரிய நோக்கங்கள் இந்த இடத்துல வச்சிருக்கார், பெரிய தரிசனத்தோடு நான் இங்கே வந்திருக்கிறேன், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், அப்படியெல்லாம் பேசுறது இல்லை பாருங்க. அப்படி பேசுகிற ஆள் நல்லா வந்துடுவான், அவனை பற்றி கவலைப்பட வேண்டியதே கிடையாது. அநேகருடைய பிரச்சனை என்னன்னா, ஊழியத்தில் அவர்கள் தீங்கு அனுபவிக்கும் போது அல்லது பிரச்சனைகள் ஏற்படும் போது அது எப்படி அதன் ஊடே கடந்து செல்வது என்று தெரியாமல் இருக்குது. பவுலப்போஸ்தலன் இங்கே எழுதுகிறார் தீமோத்தேயுவுக்கு, அவன் வாலிப ஊழியக்காரன், அவன் சொல்லுகிறார், மன தெளிவுள்ளவனாயிரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? சரியான மனப்பான்மை, சரியான கண்ணோட்டம் இருக்கணும், சரியான ஆட்டிடியூடு எல்லாத்துலையும் இருக்கணும், தெளிவாக சிந்திக்கணும்.
தீங்கு அனுபவி, தீங்கு அனுபவின்றதை என்ன பண்ணிட்டாங்க அந்த காலத்து பிரசங்கியார் என்ன பண்ணிட்டாங்க, இதை ரொம்ப பெருசா எடுத்துக்கிட்டு தீங்கு அனுபவிக்கிறதே தெரிந்து கொண்டார்கள். அவங்களுடைய அப்ரோச் என்னன்னா தப்பான அப்ரோச் அது. அது என்னன்னா, தீங்கு அனுபவிக்கிறதுக்கு தானே நாம இருக்கிறோம், எல்லா தீங்கும் வரட்டும், இந்த தீங்கெல்லாம் நான் பெற்றுக்கொண்டு நான் இதை அனுபவிச்சுக்கிறேன், இதை சகிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சகிப்பதுல பெரிய ஆளுங்க அவங்க. எனக்கு அவங்கள பார்த்தா சகிக்க மாட்டேன் சில நேரத்துல. சகிக்கிறதுல பெரிய ஆளுங்க அவங்க. என்ன சொல்றாங்க, பல்ல கடிச்சிட்டு நான் சகிச்சுக்கிறேன். நான் கேட்கிறேன் கேளுங்க, பல்ல கடிச்சுக்கிட்டு தீங்க சகிச்சுக்கிறதுக்கு பெரிய ஆவிக்குரிய மனுஷன் ஒன்றும் தேவையில்லை. கோடான கோடி குடும்பங்கள் பல்ல கடிச்சிட்டு சகிச்சுட்டு இருக்காங்க, அவங்களும் ஆவிக்குரியவர்களா? சகிக்கிறதுல நம்ம ஆளுங்களை விட பெரிய வல்லுநர்கள் யாரும் கிடையாது. சாப்பாடு இல்லாம அநேக குடும்பங்கள் சகிச்சுட்டு இருக்கிறாங்க ஒரே சாப்பாடோட ஒரு நாளைக்கு. துணிமணி இல்லாம அநேக குடும்பங்கள் பல்ல கடிச்சிட்டு சகிச்சு கொண்டிருக்கிறார்கள். கையில பஸ்ஸு காசு இல்லாம நடந்தே போய் வந்து சகிச்சு கொண்டிருக்கிறார்கள். அப்ப சகிச்சு கொண்டிருக்கிறவங்க பெரிய ஆவிக்குரியவர்கள் ஆயிட்டாங்களா? ஏன் சொல்றேன்னா, சிலர் இப்படி சொல்றாங்க, சகினா அப்படியே அப்படியே இருந்துக்க, சகிக்க கத்துக்க, சகிச்சுக்கிட்டு அதுலயே இருக்க கத்துக்க. அதை சொல்லவில்லை வேதம். வேதம் வந்து மனப்பான்மையை குறித்து பேசுகிறது. எப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மை உள்ளவனாய் இருக்க வேண்டும் என்பதை குறித்து பேசுகிறது. சகிக்கிறது ஒண்ணும் பெரிய ஆளாக்கிறவங்கள, பெரிய ஆவிக்குரிய பெரிய வீரன்னு சொன்னா எவ்வளவு நீங்க சகிக்கிறீங்க என்பதில்லை. ஏன்னா உங்களை விட பெரிய வீரர்கள்லாம் இந்த ஏற்கனவே இருக்கிறாங்க. ஹலோ, எல்லாம் அமைதியா இருக்கிறீங்க. நீங்க நினைச்சீங்க நீங்க தான் ஆவிக்குரிய வீரர்னு. இவ்வளவு துன்பங்களை சகித்துக்கிட்டு இருக்கிறேன், நான் தான் பெரிய ஆவி. நம்மளோட பெரிய பெரிய வீரர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கத்துறனா என்னன்னு தெரியாது, கோயிலுக்குள்ளேயே போனதில்லை, பைபிளும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. துன்பத்தை சகிக்க சொல்றீங்களா? சகிப்பாங்க. இன்னைக்கெல்லாம் பசி ஈர துணியை வயிற்றுல கட்டிட்டு அப்படியே உட்காந்துருப்பாங்க. சகிக்கிறதுல பாவம் வேற இல்லை, சகிக்கிறாங்க. ஆகவே சகிக்கிறதுன்னு சொன்னா பேசாம இப்படியே இருந்துக்க என்ற அர்த்தம் அல்ல. என்ன அர்த்தத்திலே அப்படி சொல்லி இருக்கிறது என்பதை நான் பார்க்க வேண்டும். நான் வாலிபனா இருந்த போது எனக்கு ஒரு நண்பர் இருந்தான் பாருங்க. அவன் இதே வேலை, நல்ல ஆள், கல்லாட்டம் இருக்கும் உடம்பு. அவன் என்ன பண்ணுவான், அவனுடைய பலத்தை காண்பிக்கிறதுக்காக வயிற்றுல குத்தும்பான். நல்லா ஓங்கி குத்துவானுங்க இந்த பசங்க பாருங்க, எல்லாம் அவன் வயசு ஆளுங்க தான். ஓங்கி குத்த குத்த கல்லாட்டம் நம்ம கை தான் வலிக்கும் பாருங்க. அது என்ன வயிறோ தெரியல, அது கல்லாட்டம் இருக்கும் வயிறை. குத்தும்பான். குத்திட்டு சரி நான் குத்துறேன் போனோம், அப்பதான் நமக்கு பயமா இருக்கும். இது ஒரு பெரிய விளையாட்டாயிடுச்சு பாருங்க. எல்லாம் குத்தி குத்தி பாக்குறது, எவ்வளவு தாங்கும் வயிறு. சிலர் சொல்றது அப்பா வயிற்றுல குத்தாத இங்கே குத்துன்னு சொல்லி இப்படி காமிப்போம் நாங்க. அப்ப காமிக்கிறதுல என்னன்னா, இதுல என்ன போட்டின்னு சொன்னா, குத்துவோம், ஆளுக்கு ஒரு மாறி மாறி குத்துவோம். குத்தும் போது யாருன்றோமோ அவன் வந்து சரியில்லைன்னு அர்த்தம். அப்படியே நிக்கணும், கல்லாட்டம் நிக்கணும், பிளிஞ்ச் பண்ணக்கூடாது, அப்படியே மூஞ்சியை சுளிக்க கூடாது. ஆம்பளையா இருந்தா அப்படியே நின்று வாங்கிக்கணும். அதுதான்.
நான் நினைக்கிறேன் ஆவிக்குரிய விதத்துல அதை தான் சொல்லி இருக்குதுங்க. தீங்கு அனுபவின்னு சொன்னா இப்ப உனக்கு எதிராக சில காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, மூஞ்சியை சுழிச்சு காமிக்காத. ஏன்னா சுழிச்சு காமிச்சின்னா உனக்கு எதிராய் கிரியை செய்து கொண்டிருக்கிற பிசாசானவன் இதை உபயோகப்படுத்த பார்க்கறான், துன்பத்தை உபயோகப்படுத்த பார்க்கறான், உன்னை சோர்ந்து போக பண்ணுகிறதுக்கு. அவன் என்ன நினைச்சிடறான், ஆஹா வேலை நல்லா நடக்குது போல இருக்கு, மூஞ்சியில தெரியுது, முகத்துல பார்த்தாலே தெரியுது, முகத்தை காமிக்கிறான் பார், பயப்படுறான்னு தெரிஞ்சிருச்சு. நீங்க அந்த போட்டியில என்னன்னு பாத்தீங்கன்னா முகத்தை சுளிக்காம இருந்துட்டீங்கன்னு வைங்க. நீங்க சுளிக்கலன்னா அடுத்தவன் பயந்துடுறான். ஏன்னா இப்போ உங்க அடி, இப்போ நீங்க ரெடியாக போறீங்க, அவன் அடி முடிஞ்சிருச்சு, அவன் நீங்க சுளிப்பீங்கன்னு பார்த்தான், ஆனா நீங்க சுளிக்கல, இப்ப நீங்க ரெடியா ஆறீங்க அடிக்கிறதுக்கு. அவனுக்கு ஒரே பயம், என்ன அடி அடிப்பானோ இவன். இருக்கீங்களா? அதைத்தான் இங்க சொல்லி இருக்குது. மன தெளிவுள்ளவனாயிரு, சரியான விதத்துல சிந்தி. பலவிதமான தீங்குகள் உனக்கு எதிராக வருது, ஊழியத்துல பலவிதமான எதிர்ப்புகள், பலவிதமான போராட்டங்கள், இதெல்லாம் வரத்தான் செய்யுது. பலவிதமான காரியங்களை சந்திக்க வேண்டியதா இருக்குது, எவ்வளவு காரியங்களை கடந்து தான் வர வேண்டியதா இருக்குது. நான்லாம் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறேன், எவ்வளவு காரியங்களை, எவ்வளவு பிரச்சனைகளெல்லாம் கடந்து தான் வருகிறோம். ஆனா அப்படி கடந்து வரும்போது தைரியமா நின்று எல்லா குத்தையும் ஏற்றுக்கொண்டு இப்படியே மறைச்சு பார்த்து நேரா பிரச்சனையை பார்த்து நேரா அதை சந்திச்சு நான் தயார் என்று சொல்லும் போது பிரச்சனை நம்மளை பார்த்து பயப்பட ஆரம்பிக்கிறது, பிசாசு நம்மளை பார்த்து பயப்பட ஆரம்பிக்கிறது. நம்ம வந்து குனியும் போது, நம்ம ஐயோன்னும் போது, நம்ம மூஞ்சியை சுளிக்கும் போது நம்ம எதிர்க்கிற பிசாசானவனுக்கு அவனுக்கு என்ன ஆயிடுது, ஒரு பெரிய ஒரு இது மாதிரி ஆயிடுது. அவன் ஆஹா நம்ம ஆளை இது பண்ணிட்டோம் அப்படிங்கிறது. அதனால தான் சொல்றாரு தீங்கு அனுபவி. தீங்கு அனுபவினா இப்பேற்பட்ட ஒரு மனப்பான்மை உடையவனா இரு, சுவிசேஷனுடைய வேலையை செய். நிறைய பேர் சொல்றாங்க தீங்கு அனுபவின்னு சொல்லி இருக்குது, அதனால தான் நான் வயிற்றுல ஈர துணியை கட்டிட்டு நான் உட்காந்துட்டு இருக்கிறேன், ஊழியத்துல பல கஷ்டங்கள், அதில் காசு இல்லை, ஆகவே நான் அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறேன் பிரதர், ஏன்னா தீங்கு அனுபவின்னு சொல்லி இருக்குது, இப்படியே நான் சகிச்சுக்கிறேன், பல்ல கடிச்சுக்கிட்டு கர்த்தருக்குள்ள அப்படியே நான் சகிச்சுக்கிறேன். பிசாசானவன் பார்க்குறான், நல்லா மூஞ்சியை சுளிக்கிறேன், நல்லா டெய்லி சகிக்கிறேன் சகிக்கிறேன்னு முகத்திலே தெரியுது, அப்படியே முடமாக்கி விட்டுறான் பாருங்க. வேதம் சொல்லுது தீங்கு அனுபவி சுவிசேஷ வேலையை செய். அப்படின்னா என்ன அர்த்தம்? செய்யறதை செஞ்சுக்கிட்டே இரு. உனக்கு எதிராக நடக்கிற தீங்குகள் அது பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கான், அதை பற்றி சரியான சிந்தனை உடையவனாய் இரு. அப்படி உடையவனாக இருக்கும்போது தீங்கை உனக்கு எதிராக நடப்பிக்கிறவர்கள் நடப்பிக்கிற சத்துருவன் கிரியைகள் எல்லாம் வந்து அவைகள் பயந்து போய்விடும் உன்னை பார்த்து. தீங்கு அனுபவிக்க கற்றுக்கொள் என்று சொல்லுகிறார். ஊழியத்தை நிறைவேற்று. ஏதோ பல்ல கடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு சொல்லல, சுவிசேஷ ஊழியத்தை செய், ஊழியத்தை நிறைவேற்று என்று சொல்லுகிறார். ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரத்தை பார்ப்போம். ரெண்டு ஒண்ணுல இருந்து. ஆதலால் என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்படு. அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நீ என்னிடத்தில் கேட்டவைகளை மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க உண்மையுள்ள மனுஷர்களிடத்தில் ஒப்புவி. நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர்ச்சேவகனாய் தீங்கு அனுபவி.
நல்ல போர்ச்சேவனாய் தீங்கு அனுபவி. மறுபடியும் சொல்லியிருக்கு பாருங்க, நல்ல போர்ச்சேவனாய் தீங்கு அனுபவி. அப்படின்னா என்ன அர்த்தம்? போர்ச்சேவர்கள் எப்படி தீங்கு அனுபவி? போர்ச்சேவர்கள் தீங்கு அனுபவிக்கிறாங்கன்னா போய் தோக்குறதுக்கு போல அவங்க. போர்ச்சேவகர்கள் அங்க போகும்போது தெரியுது நமக்கு எதிராக போர் நடந்து கொண்டிருக்கிறது, துப்பாக்கியில சுடுவாங்க, இந்த பக்கம் தாக்குதல்கள் நடக்கும், நம்ம எதிர்த்து தாக்குதல் நடக்கும். ஆனால் நாம் அதற்கு தயாரா இருந்து வெற்றியை நாம் கொண்டு வர வேணும் தான் போறாங்க இல்லையா? அதைத்தான் சொல்லி இருக்குது. தீங்கு அனுபவின்னு சொன்னா போய் ஜெயித்துட்டு வான்னு அர்த்தம். போர்ச்சேவனை போல தீங்கு அனுபவி. போர்ச்சேவன் எப்படி எந்த விதமான ஒரு பேட்டிலுக்கும் எந்த விதமான போராட்டத்துக்கும் ஆயத்தமா இருக்கிறானோ, அவன் வந்து போகும்போதே நான் வென்று வருவேன்னு சொல்லி துப்பாக்கி தூக்கிட்டு எப்படி கிளம்புறான் அவன் வெற்றி முழக்கத்தோட போறானோ அதை போல போ. போகும்போதே வெற்றியின் ஒரு தொனியோட போ, வெற்றியின் ஒரு எண்ணத்தோட போ, வெற்றியின் ஒரு நோக்கத்தோட போ. திரும்பி வரும்போது வெற்றியை கொண்டு வருவேன் என்கிற ஒரு எண்ணத்தோடு போ. போர்ச்சேவகனை போல தீங்கு அனுபவி தான் சொல்லி இருக்குது. ஏதோ ஒரு அடிமையை போல தீங்கு அனுபவி, ஏதோ ஒண்ணும் செய்ய முடியாத பலவீனனை போல தீங்கு அனுபவின்னு சொல்லல, போர்ச்சேவகனை போல, அவனை போல தீங்கு அனுபவி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. போர்ச்சேவகனாய் தீங்கு அனுபவி. அருமையானவர்களே, அப்ப எப்படி நாம் வாழ வேணும் என்பதை வேதவசனம் நமக்கு தெளிவாக எடுத்து காண்பிக்கிறது. பிரச்சனையின் மத்தியிலே எப்படி வாழ வேணும் என்று.